ஒரு ஆண் தான் நேசிக்கும் பெண்ணிடம் தினந்தோறும் என்ன நடக்கிறது, என்ன செய்கிறார் என்று கேட்பது ஏன் என்பதற்கு பல காரணங்கள் உள்ளன. இது பொதுவாக ஆழமான அக்கறை, நம்பிக்கை மற்றும் நெருக்கத்தை வளர்க்கும் விருப்பத்தை வெளிப்படுத்துகிறது. அக்கறை மற்றும் ஆர்வம். தான் நேசிக்கும் பெண்ணின் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள அவர் உண்மையாகவே ஆர்வம் காட்டுவார். அவருடைய நாள் எப்படி இருந்தது, அவர் எதைச் சந்தித்தார், எப்படி உணர்கிறார் என்பதை அறிய விரும்புவார். இது அவர் அந்த பெண்ணை எவ்வளவு மதிக்கிறார் என்பதைக் காட்டுகிறது. உணர்ச்சிபூர்வமான பிணைப்பை உருவாக்குதல். அன்றாட நிகழ்வுகளைப் பற்றி பேசுவதும் கேட்பதும் இருவருக்கும் இடையே ஒரு வலுவான உணர்ச்சிபூர்வமான பிணைப்பை உருவாக்க உதவுகிறது. இது ஒருவருக்கொருவர் வாழ்க்கையில் தாங்கள் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை உணர வைக்கும். ஆதரவு மற்றும் புரிதல். அந்த பெண் ஏதாவது சவாலை எதிர்கொண்டால் அல்லது மன அழுத்தத்தில் இருந்தால், அதைப் பற்றி கேட்பதன் மூலம் அவர் ஆதரவை வழங்க முடியும். அவர் தனக்குள்ளே வைத்துக் கொள்ளாமல், தன் துணையுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் நிம்மதியடைவார் என்று அவர் நம்பலாம். நெருக்கத்தை நிலைநிறுத்துதல். நீண்ட தூர உறவுகளிலோ அல்லது பிஸியான வாழ்க்கையிலோ, தினசரி நிகழ்வுகளைப் பற்றி கேட்பது இருவருக்கும் இடையே உள்ள நெருக்கத்தை இழக்காமல் பார்த்துக் கொள்ள உதவும். இது ஒருவருக்கொருவர் வாழ்க்கையில் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளோம் என்பதை உறுதிப்படுத்தும். நம்பிக்கையை வளர்த்தல். ஒரு ஆண் தனது துணையிடம் என்ன நடக்கிறது என்று கேட்கும்போது, அது அவர் அந்த பெண்ணின் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்க விரும்புகிறார் என்பதையும், அவர் தன்னை திறந்து கொள்ள அந்த பெண் மீது நம்பிக்கை வைத்துள்ளார் என்பதையும் காட்டுகிறது. பங்களிப்புக்கான விருப்பம். தனது துணையின் வாழ்க்கையில் நேர்மறையான பங்களிப்பைச் செய்ய ஒரு ஆண் விரும்புவார். அவருடைய நாளின் நிகழ்வுகளைக் கேட்பதன் மூலம் அவர் ஆலோசனை வழங்கலாம், ஆதரவு அளிக்கலாம் அல்லது வெறுமனே செவிசாய்ப்பதன் மூலம் அவருக்கு உதவலாம். சுருக்கமாக, ஒரு ஆண் தான் நேசிக்கும் பெண்ணிடம் தினசரி நிகழ்வுகளைப் பற்றி கேட்பது, அவர் உண்மையாகவே அக்கறை காட்டுகிறார், நெருக்கத்தை வளர்க்க விரும்புகிறார் மற்றும் அந்த உறவில் முழுமையாக ஈடுபட விரும்புகிறார் என்பதன் அறிகுறியாகும். இது ஒரு ஆரோக்கியமான மற்றும் வலுவான உறவுக்கு அத்தியாவசியமான ஒன்றாகும்.